ஹல்லேலூயா. இன்று அதிகாலையில் நாம் பரிசுத்தரின் வார்த்தையை நாம் தியானிக்க இருக்கிறோம். இந்த நாளிலே கூட மத்தேயு எழுதின சுவிசேஷம் 4வது அதிகாரம் முதல் வசனம். அப்பொழுது இயேசு பிசாசினால் சோதிக்கப்படுவதற்கு ஆவியானவராலே வனாந்தரத்திற்கு கொண்டு போகப்பட்டார். ஆம் தேவஜனமே, கர்த்தர் சோதிக்கப்படுவதற்கு எந்த இடத்திலே? வனாந்தரத்திலே சோதிக்கப்படுவதற்கு ஆவியானவராலே கொண்டு போகப்பட்டார். நம்முடைய வாழ்க்கையிலே சோதனைகள் வராமல் இருப்பது நல்லது என்று சொல்லி நாம் அநேக வேளையிலே நினைப்போம். நம் குடும்பங்களிலே அநேகர் சொல்லுவார்கள், அடிக்கடி ஜெபம் செய்யாதீர்கள், அடிக்கடி தேவனுடைய வேதத்தை எடுக்காதீர்கள், இதை எடுக்க எடுக்க ஜெபிக்க ஜெபிக்க அநேக தரித்திரங்கள் வரும், அநேக பாடுகள் வரும், பிரச்சனைகள் வரும் என்று சொல்லி. ஆம் தேவ ஜனமே, நாம் தேவனை நெருங்க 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 நமக்கு பிசாசு வைத்திருக்கிற போராட்டத்திலிருந்து கர்த்தர் ஒரு பெரிய விடுதலையை கொடுப்பார். நம் குடும்பத்திலே தொடர்ந்து வருகிற சாபங்கள் முறிக்கப்படுகிறதா இருக்கிறது. பிசாசினால் சோதிக்கப்படுவதற்காக இயேசு வனாந்தரத்திற்கு கொண்டு போகப்பட்டார் என்று சொல்லி வசனம் தெளிவாய் சொல்லுகிறது. ஏன் தெரியுமா? நாம் புடமிட்ட பின்பாகத்தான், சோதனைக்கு நம்ம உட்படுத்தப்பட்ட பின்புதான் தங்கம் எப்படி இதோ சோதனைக்கு உட்படுத்தப்பட்ட பின் புடமிட்ட பின் அது பொன்னாக துலர்கிறதோ, அதே போலதான் தேவ ஜனமே, சோதனை காலத்திற்கு பின்பு நீங்கள் தேவனுடைய பிள்ளைகளாக ஒரு முத்திரைக்கப்பட்ட ஒரு ஜனமாக நீங்கள் இருப்பீர்கள். வசனம் நம்மளுக்கு தெளிவாய் சொல்லப்பட்டிருக்கிறது, ஆவியானவர் நம்மை சோதிக்கிறார் என்று சொல்லி. ஆம், கண்டிப்பாக உலக வாழ்க்கையிலே உலக காரியங்களிலே பார்ப்போமே, ஒரு பள்ளிக்கு செல்லுகிற பிள்ளையும் ஒரு கல்லூரிக்கு செல்லுகிற பிள்ளைகளும் என்ன நினைப்பார்கள்? சோதனை காலம் என்பது பரீட்சை, டெஸ்ட், பரீட்சை வருகிற நேரம் என்று சொல்லி அவர்கள் நினைப்பார்கள். தேர்வு எழுதுகிற நேரம் என்று சொல்லி நினைப்பார்கள். ஆனால் அந்த தேர்வு அவர்கள் பார்வைக்கு சோதனையா இருக்கும். ஆனால் அந்த தேர்விலே அவர்கள் தேர்ச்சி பெறும் பொழுதுதான் அடுத்த வகுப்பிற்கு அவர்கள் செல்லுகிறார்கள். அதுபோலதான் தேவ ஜனமே, நம்முடைய வாழ்க்கையிலே சோதனைகள் வரும் பொழுது அந்த சோதனைக்குள் நாம் விழுந்து விடாதபடிக்கு அதை தாங்கி செல்ல, அதை தப்பி செல்ல தேவன் நமக்கு ஒரு உபாயத்தை வைத்திருக்கிறார். தேவன் நமக்கு ஒரு வழிவாசலை திறந்திருக்கிறார் என்று சொல்லி அவரை நாம் விசுவாசிக்கும் பொழுது அந்த சோதனையை நாம் சாதனையாக மாற்ற முடியும், வெற்றியாளர்களாக நாம் திகழ முடியும். எனவே நம் வாழ்க்கையில சோதனை வேண்டாம் என்று சொல்லாதீர்கள். புடமிட்ட பிறகுதான் இதோ பொன்னாக தங்கம் துலங்குகிறதை பார்க்கிறோம். வெள்ளியும் அப்படித்தான் தேவ ஜனமே, புடமிடப்படாத வரையில் எதற்கும் மதிப்பு கிடையாது. நீங்களும் தேவனுடைய சோதனையினால் புடமிட்ட பின்புதான் கர்த்தருக்கு வெளிச்சமாக நீங்கள் மாற முடியும். எனவே சோதனைகளை இதோ தேவன் எனக்கு அந்த சோதனை காலத்திலே பலன் தருவார் என்று விசுவாசியுங்கள். பெரிய காரியங்களை கர்த்தர் செய்வார். ஆமென். ஸ்தோத்திரம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த நாளிலே நாங்கள் கேட்ட வார்த்தையின் பிரகாரமாக ராஜா, சோதனை காலத்திற்கு நாங்கள் தப்பிச் செல்ல ஆண்டவரே, நீர் எங்களுக்கு உபாய தந்திரத்தை ஏற்படுத்துகிற தேவன். சோதித்த பின் ஆண்டவரே நாங்கள் பொன்னாக துலங்குவோம் என்று சொல்லி ஆண்டவரே உம்முடைய சமூகத்தில் நாங்கள் அறிக்கை செய்கிறோம் அப்பா. எந்த நேரமும் சோதனைகளை குறித்து நாங்கள் முறுமுறுக்காதபடிக்கு உம்முடைய அன்பிலே நாங்கள் நிலைத்திருக்க எங்களுக்கு கிருபை கொடுக்கும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். Praise the Lord. Hallelujah.